Hello, hello, how are you? அடேங்க அப்பா, கூட்டம் என்ன இவ்வளவு மக்கள் இருக்காங்க? என்ன நடக்குது?
கூத்து நடக்குது.
என்ன நடக்குது?
நாடக கலை கூத்து நடக்குது.
அப்படி தெளிவா சொல்லு, காதுல வேற மாதிரி விழுகுது. பக்கமேல அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
மைக் செட்டு ஓனருக்கு மட்டும் ட்ரிபிள் வணக்கம்.
ஏன் அவருக்கு மட்டும் ட்ரிபிள் வணக்கம்?
எப்படி வைக்கிறாரு பத்தியா? இவ்வளவு நேரம் அந்த எக்க வந்துச்சா?
வரவே இல்லை.
எப்படி வைக்கிறாரு பாரு, ஆளுக்கு தகுந்த மாதிரி வைக்கணும் இல்ல. Hello hello 1 2 3 6 6 6.
Check check check.
Oh check check check. பக்கமேலம் mic set. அடுத்தது அன்பு தம்பி MKR YouTube சேனலில் பணிபுரியும் என் அன்பு உடன்பிறவா சகோதரன் முருகன் அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். என்ன என்ன
இங்கே ஆடல் அரசியாக நடிக்கும் எனது அருமை அக்கா திருச்சி எக்ஸ்பிரஸ் விஜி அவர்களுக்கு பிளாக் கார்ட் பாய்ஸ் அவர்கள் சார்பாக புன்னடை போட்டப்படுகிறது. Black card boys.
Black out boys, கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. எப்படி எங்களுக்கு பொன்னாடை அணிவித்த அன்பு உள்ளங்களுக்கு நன்றி, நன்றிகள், வணக்கம். போலாமா? ஏன்னா நாடகம் ரொம்ப பெரிய நாடகம், காலையில 8 மணி வரைக்கும் நடக்கும்.
போலாமே. ஓ my God.
11 மணி வரைக்கும் தானா? விடிய காலம்பரை 11 மணிக்கு. பட் கேட்டு பாரு என்ன பத்தி சொல்லுவா,
படைக்க கேட்டு பறக்கிற பத்தி சொல்லுமா.
பட்டு கேட்டு பாரு என்ன பத்தி சொல்லுமா. திருச்சி விஜி
திருச்சி விஜி
கெட்டிக்க மேலும் அடிக்க தாழும் இனிதான் நாடகம் ஆரம்பம்.
கடுக்க மேலும் தாளம் இனிதான் நாடகம் ஆரம்பம்.
பாடுற பாட்டு காதல கேட்டு கேட்டாதாண்டா உருப்படு நாடு. நாடகம் முன்னேற பாடுபடு, எங்க நாடகம் முன்னேற பாடு.
ஆமா, நாடு முன்னேற பாடுபாடு.
வைக்கிற வைக்கிறேன்னு சொன்னீங்களே, வைக்காமலே போகிறீங்க பெட்டிக்காரே, எங்க பெட்டிக்காரே.
நான் எதை வைக்கிறேன்னு சொன்னேன்?
என்னங்க ஏதோ பாட வரீங்க, தொண்டையில சிக்குதா?
இல்ல இல்ல, அக்கா இல்ல, அதனால பாடல.
அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். எங்க பாடுங்க பாப்போம்.
வைக்கிற வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு வைக்காம தான் போறீங்களே பட்டிக்காரே.
அதை நான் பாடினேன், அதுக்கு எதிர்பாட்டு நீங்க என்ன பாடுவீங்க?
நானா
காட்டுறேன் காட்டுறேன்னு
காட்டுறேன் காட்டுறேன்னு
காட்டுற காட்டுறன்னு சொன்னீங்கல்ல, காட்டாமல்ல போட்டுக்கிட்டு காட்டாமல்ல வச்சுக்கிட்டு ஆட்டாமல்ல.
என்னத்த அட என்னத்த என்னத்த அட என்னத்த
மாமா மாமா மாமா
ஏமா ஏமா ஏமா.
சிட்டு போலி வெண்ணிருந்தால் வட்டமிட்டு ஓடி வந்து கிட்ட கிட்ட ஓடி வந்து தொட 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 தொட
சத்திய சோதனை.
போட்டுக்கிட்டு தோட. சிட்டு போலி வெண்ணிருந்தால் வட்டமிட்டு ஓடி வந்து கிட்ட கிட்ட ஓடி வந்து தொடலாமா? தாலி கட்டு முன்னே கையை மேல படலாமா?
மாமா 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 ஏமா ஏமா ஏமா.
ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க, பேரு கெட்டு போனதுன்னா நம்ம பொழப்பு என்ன?
பாப்பா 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 என்ன ஆகுங்க?
விட்டுடு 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 விட்டுடு.
போய் விட்டு தொலைனே போனேன்.
ஏ, எதை சொல்லிக்கிட்டு இருக்க? எதை சொல்லிக்கிட்டு இருக்கீங்கப்பா?
குச்சியெல்லாம் விட்டுருங்க, எல்லாத்தையும் விட்டுருங்கண்ணே.
சரி, அதை இல்லப்பா, தீய பழக்க வழக்கங்கள், கெட்ட வழக்கங்கள், அந்த செயலை விட சொன்னேன்.
அண்ணன் இனிமேல் அதை செய்யவே கூடாது.
ஆனா வந்திருக்கிற 4 பேருமே பொம்பளை வாடையே பிடிக்காத ஆட்கள். உண்மையாலுமே சொக்க தங்கம்.
சத்தியமா. மணலூரா? Manalur SS Ramar group Keezhakulam சார்பாக இங்கே ஆடல் அரசியாக நடிக்கும் எனது அருமை அக்கா திருச்சி எக்ஸ்பிரஸ் விஜி அவர்களுக்கு 100 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்து பெருமை சேர்த்திருக்கிறார்கள்.
எனக்காக அன்பளிப்பு அளித்த அன்பு உள்ளங்களுக்கு நன்றி,
பிளாக் பாய்ஸ். இதுக்குத்தான் நான் சொன்னேன்.
நன்றி கலந்த வணக்கம். அன்பளிப்பு அளித்து பெருமை சேர்த்த அன்பு உள்ளத்திற்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். விட்டுடு தம்பி, இது வேணா தம்பி, இத்தனை பேரும் இனி உங்களை நம்பி.
இத்தனை பேரு அட பொங்கலை நம்பி, இது வேண்டாம் தம்பி, அட பொங்கலை நம்பி
விட்டுடு தம்பி, இது வேணாம் தம்பி, இத்தனை பேரும் இனி ஊரு விட்டு ஊரு வந்து காந்தல் கீதல் பண்ணா.
பண்ணாதீங்க.
அண்ணாச்சி என்ன எப்போது நீங்க தப்பாக என்ன வேணா, ஆனாலே கெட்டு போவேனோ என்று ஆராய்ச்சி பண்ண வேணா.
பாப்பா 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 பாப்பா
ஊர்ல உலகத்துல நமக்கத போலது நடகலையா, நாட்டையும் விட்டு விட்டு வேறு ஒரு காட்டுக்கு போகலையா.
பாப்பா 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 பாப்பா.
தண்ணிய தேடுங்க கற்பனை வரும்,
ஆமா ஆமா ஆமா
மங்கையில் ஆதொரு வெற்றிக்கு மீது.
ஆமா ஆமா ஆமா. ஓஹோ,
தண்ணிய தேடுங்க கற்பனை வரும், மங்கையில் ஆதொரு வெற்றிக்கு மீது. காதல் கீதர பாடுங்க கூட.
ஒரு விட்டு ஒரு வந்து காதல் கைதல் பண்ணாதீங்க.
ஊரு ஊரு மச்சான பாரடி அச்சமுள்ள ஆளடி, பாரடி மச்சமுள்ள ஆளடி, ஆளு ரொம்ப ஆளும் பாடு ரொம்ப நீளம். ஒட்டவே
ஒட்டவே வெட்டணும் வாங்கடி, ஒட்டவே வெட்டணும் வாங்கடி.
வாங்கடி. அப்படி வந்தது சுறுசுறுப்பு கொடுத்தோம்.
ஆமா, அது எப்படி?
ஒரே ஒரு கிளுகிழுப்பை கொடுத்துட்டு அடுத்த ஆளை கூப்பிடுவோம். கிளுகிழுப்பை கொடுத்து இந்த கூட்டத்தெல்லாம் கிளம்புடுக்கு
எல்லாரும் நாடகம் பாக்குறாங்க,
கிளப்பா கிளப்பி விடலாம்.
ஏன் இப்படி அவங்கள உடனே கிளப்ப சொல்றீங்க?
ஒரு பைக் சாவி வந்து மிஸ் ஆகி கீழே கிடந்துச்சு. அது யார் உங்களோட பைக் சாவியாக இருந்தால் அதை வாங்கிங்க. மாடல் நம்பர் சொல்லி வாங்கிங்க.
என்ன போண்டா நான் சாவி இருக்கு
தம்பி மணிகண்டா, இந்த கூட்டத்தெல்லாம் நான் இப்ப கிளப்ப போறேன்.
அக்கா? என்னக்கா அப்படி சொல்றிய?
முழு கூட்டமும் ராதாகிருஷ்ணனுக்காக சேர்ந்துருக்கு.
வீட்டுக்கு
ராதாவை பார்க்கறதுக்காக உட்கார்ந்துருக்காங்க. ஆனா இப்ப ஒரு 5 நிமிஷம் இந்த கூட்டத்தை பின்னாடி போயிட்டு முன்னாடி வந்து உட்கார வைக்கவா?
நான் போகாதுன்னு சொல்றேன், போகாதுன்னு நான் சொல்றேன்.
நான் போகும்னு சொல்றேன். பாப்போமா?
பாப்போம்.
என்னால முடிஞ்சது ஒரு 10-15 டிக்கெட்டையாவது இப்ப வெளியில அனுப்புறேன்.
ம், அண்ணே என்னண்ணே?
வரலண்ணே,
சும்மா கூட யாரும் எந்திரிச்சாதீங்க, கணக்குல சேர்த்து போடுவாங்க.
கணக்குல சேர்க்கப்படும். யார் யார் எந்திரிக்கீங்களோ அதுக்குத்தானே முடிவு பண்ணிடுவோம். ஆமா, என்ன காரணம் தெரியுமா? ஹலோ, மைக் செட்டு உங்க கையில தான் இருக்குது. எக்கோ குறைச்சிட்டு ஷார்ப்பா வைங்க பாப்போம். ஹலோ ஹலோ, இன்னும் கொஞ்சம், அவ்வளோதான், அப்படியே வைங்க. நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது விடும் வானோ.
நில காயுது நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் பாரோ.
தூக்கம் அல்ல மாமா, காக்க வைக்கலாமா? ஆக்கி வச்ச சோத்த ஆற போடலாமா?
நில காயுது நேரம் நல்ல நேரம்,
நெஞ்சில் பாயுது காமன் விடும் வானோ. தென்னங்கீத்த பூங்காத்தா என்ன பண்ணுதோ? தென்னங்கீத்த பூங்காத்தா என்ன பண்ணுதோ? ஒன்ன போல தோள தொட்டு பின்னிக் கொள்ளுதோ? வெட்கம் படருது பொறுத்துக்கையா, அது விலகி போனது எடுத்துக்கையா? கட்டி போட்டது புரிஞ்சுக்கணும், கொள்ள பக்கம் ஒதுக்கிட தெரிஞ்சுக்கணும். அம்மாடி, அதுக்கு நான் அவசரமும். நிலா காயுது,
நேரம் நல்ல நேரம்,
நெஞ்சில் பாயுது
காமன் விடும் பாரோ. சிக்கு சிக்கு C C C C C C C C சா.
தண்ணி கேக்குமே கண்ணே தாக தணிஞ்சதா? அத்தா தேவை நான் தந்து நாச குறைஞ்சதா? கொட்டி கிடக்குது பேரழகு, அது வெட்டி எடுப்பது ஓரழகு. இன்று இருப்பது இருவருக்கும், இனி நாளை இருப்பது ஒருவருக்கு. அம்மாடி, அதிசய சுரங்கமடி.
நிலா காயுது நேரம் நல்ல நேரம்,
நெஞ்சில் பாயுது
காமன் விடும் பாரோ.
தூக்கம் அல்ல மாமா, காக்க வைக்கலாமா? ஆக்கி வச்ச சோத்த ஆற போடலாமா?
நிலா காயுது நல்ல நேரம்,
நேரம் நெஞ்சில் பாயுது காமன் நன்றி நன்றி நன்றி. கைத்தட்டி அன்புள்ளங்களுக்கு நன்றி. எப்படி என்னமோ முடியாதுன்னா 7-8 டிக்கெட்டு கிளம்பி போயிருக்கு. போயிட்டு 5 நிமிஷத்துல முன்னாடி வந்து உட்காரு.
5 நிமிஷத்துல போய் என்ன பண்ணுவாங்க?
அது எதையோ பண்ணுவாங்க, அதெல்லாமா நான் மேடையில சொல்ல முடியும்? அப்படிங்கனால இரண்டு பேரும் இணைந்து இந்த மேடையில விஜயா ஜெயப்பிரியாவா ஆடா செல்லாம்.
ஆ.